வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் மகாலிங்கம்ங்க. நாம் பார்க்க போகிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கராங்க. பாருங்க, இந்த மல்பெரி செடி தானுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் இருந்து பூளவாடிங்கிற ஏரியாங்க. மெயின் ரோடு வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரெண்டு ஏக்கரா ஃபுல்லாகவே மல்பெரிங்க. மல்பெரின்னு மட்டும் இல்லைங்க, இதில் ஒரு ஓட்டு வீடும் இருக்குங்க, ஒரு மல்பெரி செட் இருக்குதுங்க. வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. இதுதானுங்க ஒரு தங்கிக்கிற மாதிரி லெட்டின் பாத்ரூமோட ஒரு ஓட்டு வீடுங்க, மல்பெரி செட்டுங்க. அதே போல் இது ரோடு பேஸ்லேயும் இருக்குங்க. ரோடு பேஸில் என்ன உங்களுக்கு ரோட்லேருந்து ஒரு நூறு அடி உள்ளே வருங்க. முப்பத்தஞ்சு அடி வழிங்க பாருங்க, அதான் ரோடுங்க. அதுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு அடி அகல வழியில் ஒரு நூறு அடி உள்ளே வந்தால் போதுங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரா ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தொம்பது எழுபத்தி ஆறு தொண்ணூத்தஞ்சு அறுபத்தி ஆறு எண்பத்தேழு. நன்றிங்க.